Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த கேடுகட்ட மாமா பசங்க, இந்த மாமா சேனல் ஒரு கார்பரேட்டா சேர்ந்து ஒரு பொண்ணுடைய கனவை சிதைச்சிருக்கானுங்க அப்படின்னு சொல்றது உங்களால நம்ப முடியுமா? ஜாக்லினுடைய இன்னைக்கான இந்த எவிக்ஷன் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே திட்டமிடப்பட்டது அப்படின்னு சொன்னா உங்களால ஏத்துக்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தாங்க நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. Jacqueline இன்னைக்கு வெளியில போயிருக்காங்க அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க பின்னாடி இருக்கக்கூடிய சதி சேனல், சேனலுடைய சதி. யாரோ ரெண்டு பேரை வந்து நீங்க ஃபினாலே ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணை நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க, மிட்விக் எவிக்ஷன்ல வெளியேற்றிருக்கீங்க. இதுக்கு பின்னாடி சேனல்லே இருக்கக்கூடிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஒரு நபருடைய சதி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நபருக்கு யாரோ எக்ஸ் அப்படிங்கிற ஒரு நபர், அந்த நபருக்கு என்ன விருப்பம் இல்லையாமா, Jacqueline ஃபைனல் ஸ்டேஜுக்கு போறது விருப்பம் இல்லையாமா. அதனால ஜாக்லினை என்ன பண்ணியிருக்காங்க, இப்படி தூக்கியிருக்கிறாங்க. அந்த வெங்காயத்துக்கு நீங்க வந்து ஃபினாலே வரைக்கும் வச்சு ஒரு டாப் த்ரீல தூக்கியிருந்தா கூட எங்க மனசாரி இருக்குமே. ஏன் தெரியுமா அவங்க பண்ணல? அப்படி பண்ண முடியாது. ஏன்னா ஜாக்லினோட ஓட்டிங் அந்த மாதிரி இருக்கு. ஸோ ஜாக்லினை திட்டமிட்டு இப்படி வந்து தூக்குனா அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வித் குட் நேமோட அவங்கள தூக்கி இருக்கிறாங்க. ஜாக்லினுடைய இந்த எவிக்ஷனுக்கு பின்னாடி உள்ள விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல நீங்கள் மூணாவது ப்ரோமோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். Jacqueline ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அவங்களுக்கு போகும்போதே பயம் இருக்கு, போகும்போதே பயம் இருக்கு. என்ன பயம்? நம்ம திருப்பி இந்த வீட்டுக்குள்ள வருவோமா மாட்டோமான்ற பயம். அழுகுறாங்க. அப்போ பிக் பாஸ் கேட்பார், Jacqueline எதுக்காக அழுகுறீங்க அப்படின்னும் போது, நான் ரிட்டன் வருவேனான்னு எனக்கு தெரியல பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. வீட்டுக்குள்ள மஞ்சரி வந்துட்டாங்க, தீபக் வந்துட்டாரு, ராணவ் வந்துட்டாரு, எல்லாருமே வந்துட்டாங்க. அருணை தவிர எல்லாருமே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது Jacqueline எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு நபர் மஞ்சரி வந்துட்டாங்க. சரிங்களா? இப்போ ஜாக்லினுக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம இதுல ஜெயிக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லி. எப்படி தெரியுமா? ஒரு பக்காவான ஒரு ஸ்கெட்ச் அப்படிங்கறது போட்டிருக்காங்க. முதல் சுற்று முத்துக்குமரன் அவர்கள் விளையாடுறார். அது ஆண்களுக்கான ஒரு சுற்று அப்படின்றத சொல்றாங்க. ஆண்களுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுல முப்பது மீட்டர் முத்துக்குமரனுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் பதினஞ்சு செகண்ட். ரயனுக்கு கொடுக்கப்பட்ட தூரம், ரெண்டாவது முறையா ரயன் அவர்கள் போறாங்க, அவருக்கு கொடுக்கப்பட்ட தூரம் வந்து நாற்பத்தஞ்சு மீட்டர், நேரம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு செகண்ட். அதாவது முத்துக்குமரனுக்கும் ரயனுக்கும் பத்து செகண்ட் வித்தியாசம் இருக்கு. முப்பது மீட்டர்ல இருந்து நாற்பத்தஞ்சு மீட்டர் அது மாறுது, பதினஞ்சு மீட்டர் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து நம்ம பவித்ரா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரமும் காலமும் அதே தான். ரயனுக்கு என்ன கொடுத்தாங்களோ அதே தான். ஏன்? அது பெண்களுக்கான ஒரு வாய்ப்பாமா, பெண்களுக்கான ஒரு வாய்ப்பாமா. சரிங்களா? அதுல நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா Jacqueline தான் முன்னாடி வந்திருப்பாங்க. சரிங்களா? பவித்ரா ரெண்டாவதா தான் வருவாங்க. முதல் சுற்றுல ரயனும் முத்துக்குமரனும் வரும் பொழுது பிக் பாஸ் ஒரு நேமை சூஸ் பண்ணாரு. முத்துக்குமரன் தான் முதல்ல வந்தீங்க, முத்துக்குமரன் பேசுங்க அப்படின்னு முத்துக்குமரனை பேச வைத்தார்.
முத்துக்குமரன் போனாரு, வந்துட்டார். மூணாவது சுற்றுல ஜாக்லினுக்கு பிக் பாஸ் அதை பண்ணல. ஏன் பண்ணல? அவங்களுக்கு தெரியும், அவங்கள பேச விட்டுக்கிட்டோம் அப்படின்னா பவித்ரா கேட்டா Jacqueline விட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். இல்லை இதுக்கு முன்னாடியே Jacqueline கிட்ட அதை சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல, சரிங்களா? அப்படி சொல்லியிருந்தா நிச்சயமா Jacqueline அதை ஒத்துருக்க மாட்டாங்க, அது வேற ஒரு சின்ன ஒரு கெஸ் தான், சரிங்களா? ஸோ இது ஒன்று நடக்குதா, பவித்ரா கேட்குறாங்க, Jacqueline அதே மாதிரி விட்டு கொடுக்குறாங்க. அடுத்து பவித்ரா போயிட்டு வந்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு. என்ன வாய்ப்பு? அதுல சௌந்தர்யாவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. எப்படி சௌந்தர்யாவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது? இப்போ ஆண்களுக்கான பெண்களுக்கான ஒரு ரவுண்டு வச்சு எளிமையாக வச்சாங்க, முடிஞ்சு போச்சு. அடுத்து வரக்கூடிய டாஸ்க் எல்லாமே டஃப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. சொன்னாங்களா? சொன்ன உடனே சௌந்தர்யா நான் போறேன்னு சொல்லி அடம்பிடிக்கிறாங்க. என்ன கொடுக்குறாங்க? அறுபது மீட்டர் முப்பது செகண்ட், மூணு பொட்டி இருக்கும், ஒரு பொட்டியில பணம் இருக்கும். அந்த பொட்டி எது அப்படின்னு கரெக்டாக திறந்து பார்த்து கொண்டு வரணும். இது ஆக்சுவலா பெண்களுக்கான சுற்று கிடையாது. அதுல சௌந்தர்யா அடம்பிடிக்கிறாங்க அப்படின்றதுனால சௌந்தர்யாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. என்ன வாய்ப்பு கொடுக்குறாங்க? ஏன் வாய்ப்பு கொடுக்குறாங்க? சௌந்தர்யா நான் பெட்டியை எடுக்க மாட்டேன். ஏன்னா சௌந்தர்யா அனுப்பணும் அப்படிங்கிறது பிக் பாஸுடைய டிசிஷனே கிடையாது. டஃபா அவர் கொடுத்ததே அது ஆண்களுக்காக மட்டும்தான். ஒன்று முத்துக்குமரன், இல்லைன்னா ரயன், இல்லைன்னா விஷால், இவங்க மூணு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். சௌந்தர்யா அடம் பிடிச்சிட்டு ஒரு வார்த்தையை சொல்றாங்க, நான் வந்து பணம் பெட்டி எடுக்க மாட்டேன், நான் ஓடிட்டு வந்துருவேன் அப்படின்றத சொன்ன உடனே பிக் பாஸ் என்ன பண்றாரு, அதுக்கு மறுப்பு சொல்லாம சௌந்தர்யாவை அனுப்புறாங்க. அதே மாதிரி சௌந்தர்யா போறாங்க, பாதியிலே திரும்பி வீட்டுக்குள்ள ஓடி வந்துடுறாங்க, முடிஞ்சு போச்சு. அங்க இருக்கிறவங்க ரியாக்ஷன்லாம் நீ பார்க்கணும், ரயன் போவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரயன் ஒரு பக்கம் பேச, கமான் சௌந்தர்யா கமான் சௌந்தர்யான்னு பவித்ரா கிளாப் பண்ணிட்டு இருந்த பவித்ரா வந்து நம்ம சௌந்தர்யா உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இல்லாம என்ட்ரி கொடுக்கும்போது க அப்படின்ற ஒரு ஜர்க்கு, ஓகே ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் ஆறுதல் படுத்தினது. முழுக்க முழுக்க இந்த டீம் சௌந்தர்யாவை காப்பாத்திருக்கு, சௌந்தர்யாவை காப்பாத்திருக்கு, சரிங்களா? இதே சுற்ற மறுபடியும் வைக்கிறாங்க. யாருக்கு வைக்கிறாங்க? ஆண்களுக்குன்னு வைக்கிறாங்க. அப்போ விஷால் போறாரு. அப்பயும் அந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கல? ஜாக்லினுக்கு கிடைக்கல, விஷாலுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது, சரிங்களா? விஷாலுக்கும் same distance, same money, same timing, அறுபது மீட்டர் முப்பது செகண்ட், அறுபது மீட்டர் முப்பது செகண்ட் அவர் போய் கரெக்டாக எடுத்துட்டு வந்துடுறாரு. இதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வைக்கிற ஒரு ரவுண்ட் ஜாக்லினுக்கு வந்து எண்பது மீட்டர், இது வரைக்கும் எழுபத்தஞ்சு மீட்டர்னு சொன்னாங்க. எண்பது மீட்டர் கொடுக்கப்பட்ட நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு செகண்ட். வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள வந்த பிறகுதான் Jacqueline கிட்ட சொல்றாங்க, இது வந்து ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப நீங்க வந்து நெருக்கத்துல வந்திருக்கிறீங்க, நம்ம வந்து இதை அனலைஸ் பண்ணிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்ம வந்து முடிவை சொல்லுவோம் அப்படின்றத சொல்றாரு. ஸோ அப்பயே தெரிஞ்சு போச்சு தெரிஞ்சு போச்சு இவங்க வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது, சரிங்களா? கடைசி ரவுண்ட் வேற வாய்ப்பே இல்லை, Jacqueline தான் போயாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம். ஏன்னா அந்த ரவுண்ட் கேர்ள்ஸ்க்கான ரவுண்ட்.
எளிமையாக கொடுக்குறாங்களாமா, கேர்ள்ஸ்க்கான ரவுண்ட் அது. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் கேர்ள்ஸ்க்கான ஒரு ரவுண்டு வந்து கொடுக்குறீங்க, Jacqueline மட்டும்தான் இருக்கிறாங்க, போய் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம். அவங்களுக்கு ரெண்டு நாளாகவே அவங்க பயங்கரமான டிப்ரெஷனில் இருக்கிறாங்க. நம்ம வந்து இதில் விளையாடணுமா வேணாமா, முடியுமா முடியாதா, நம்மளை பார்க்குற ஆடியன்ஸ்க்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், அவங்க நம்ம மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க, ஓட் பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு அந்த பொண்ணு மண்டை ஃபுல்லாக ஒரு டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு. அது இல்லாமல் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வர்ஷினியாக இருக்கட்டும், முக்கியமாக சிவகுமார் அப்படிங்கிற அந்த தருதலை வேஸ்ட்லேண்ட், அந்த ஆள் வந்ததுலேருந்து ஜாக்லினை தான் அட்டாக் பண்ணுறான். ஜாக்லினுக்கு தைரியம் இல்லை, ஜாக்லினுக்கு கட்ஸ் இல்லை, Jacqueline டாப் ஃபைவ்ல போகக்கூடாதுன்னு இந்த ஆள் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏதோ ஒரு அஜெண்டாவோட சிவகுமார் இந்த வீட்டுக்குள்ள செயல்படுறான் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட், சரிங்களா? இப்போ நீங்க இந்த நேரம் பார்த்துக்கிட்டீங்கன்னா சிக்ஸ்டி மீட்டர்ஸ்க்கு தேர்ட்டி செகண்ட்ஸ் கொடுக்குறீங்க. அப்போ எயிட்டி மீட்டர்ஸ் வந்து டுவெண்ட்டி மீட்டர்ஸ் எக்ஸ்ட்ரா மாறுது. நல்லா புரிஞ்சுக்கணும். முதல் சுற்றுல முப்பது மீட்டர், அடுத்த சுற்றுல நாற்பத்தஞ்சு மீட்டர், பதினஞ்சு மீட்டர் எக்ஸ்ட்ரா ஆகுது. அப்ப இவர் என்ன பண்றாரு, பத்து செகண்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாரு. பதினஞ்சு செகண்ட்ல இருந்து இருபத்தஞ்சு செகண்ட் வந்து கொடுக்குறாங்க டைமிங். அப்போ விஷாலுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தூரம் அறுபது மீட்டர், கொடுக்கப்பட்ட நேரம் முப்பது செகண்ட் அப்படின்னும் போது ஜாக்லினுக்கு கொடுக்கப்பட்ட தூரம் எண்பது மீட்டர், கொடுக்கப்பட்ட செகண்ட் முப்பத்தஞ்சு செகண்ட் அப்படிங்கிறது இது எந்த இடத்துல வேலிட்? நீங்க ஆக்சுவலா நாற்பது செகண்ட் ஜாக்லினுக்கு கொடுத்துருக்கணும். அப்படியே நெக் டு நெக் பார்த்தாலும் நீங்க கொடுத்திருக்க வேண்டிய நேரம் முப்பத்தெட்டு செகண்ட் கொடுத்துருக்கணும். ஏன்னா இருபது மீட்டர் எக்ஸ்ட்ரா ஆகுது, விஷாலை விட இருபது மீட்டர் எக்ஸ்ட்ரா ஆகுது. அப்ப இருபது மீட்டர் எக்ஸ்ட்ரா ஆகும்போது நீங்க நேரத்தை என்ன பண்ணணும், அஞ்சு செகண்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கணும். நீங்க முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு செகண்ட் அதை மாத்துனதுக்கு காரணம் என்ன, Jacqueline அதுல ஜெயிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். ஜாக்லினுடைய உடல்நிலை என்னன்னு தெரியும், அவங்களால வேகமாக ஓட முடியாதுன்றது தெரியும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இப்போ அத்லட்ஸ் எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக ஓடுறவங்க, அவங்களால வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே ஓட முடியும். இந்த டாஸ்க் வளைஞ்சு நெளிஞ்சு ஓடணும், சரிங்களா? அதுவும் ஆல்ரெடி அந்த பொண்ணு டிப்ரெஷனில் இருக்கு. இவனுங்க எப்போ இந்த டாஸ்க் வைக்கிறானுங்க, மிட் நைட்ல. அப்போ அவங்க சாப்பிட்ருப்பாங்க சாப்பிட்ருப்பாங்க இன்னும் அவங்களுக்கு வந்து ஸ்லீப்பியாக இருந்திருக்கும், டயர்டாக இருந்திருக்கும், நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும். அந்த டைம்ல இந்த டைம்குள்ள ஒரு பொண்ணால எண்பது மீட்டர் அப் அண்ட் டவுன் நூத்தி அறுபது மீட்டர் முடியுமா? சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்த அந்த பொண்ணை கட்டாயப்படுத்தி பண்ண வச்சிருக்கிறாங்க. என்ன கட்டாயப்படுத்தினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே விளையாடிட்டாங்க, ஒரே ஒரு வாய்ப்பு ஜாக்லினுக்கு மட்டும்தான் இருக்கிறது. Jacqueline அதை பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு கம்பல்ஷன் அவங்களுக்கு இருக்கு. இந்த இடத்துல நீங்க யோசிக்கலாம், Jacqueline நினைச்சா பாதியிலே ஓடி வர வேண்டியதானே, ஏன் அதை அவங்க பண்ணலை அப்படின்னு யோசிக்கலாம். பிக் பாஸுக்கு அழுத்த, சௌந்தர்யாவுக்கு அழுத்தமாக சொன்ன பிக் பாஸ் ஜாக்லினுக்கு சொன்னாரா அப்படிங்கிறது தெரியல. அதையும் தாண்டி Jacqueline தனக்கான ஒரு கேம், தனக்கான கேம் இதை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க போயிருக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்ததுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க ஒரே விஷயம் என்ன தெரியுமா, சிம்பிளா என்னை நம்பி ஓட்டு போடக்கூடிய மக்களுக்கு நான் ஓடணும் அப்படின்னு சொன்னாங்க.
அதைத்தான் அவங்க கடைசி வரைக்கும் பண்ணாங்க. அப்படி கடைசி வரைக்கும் பண்ணாங்க. சரிங்களா? நிஜமாவே இந்த சீசனுடைய வின்னர் யாராக இருந்தாலும் தகுதியான வின்னர் யாருன்னு என்ன கேட்டீங்கன்னா அது Jacqueline தான். எனக்கு என்னன்னா இன்னொரு இன்னொரு ஒரு செய்தி ஒன்று வருது. அதாவது அஃபிஷியலாகவே எனக்கு அந்த செய்தி கிடைச்சிருச்சு. என்னால் அந்த ஸ்க்ரீன்ஷாட் உங்களை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண முடியல. இன்னொரு ரிவ்யூவர் இருக்கார், ஃபேமஸான இன்னொரு ரிவ்யூவர். அவர்களுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி வருது நைட்டில். ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது நேற்றுக்கு நைட் இந்த சம்பவம் நடக்குது. அதுக்கு முந்தின நாள் நைட்டு என்ன தகவல் வருது அப்படின்னா, Jacqueline பணப்பெட்டி எடுக்க போய் எவிக்ட் ஆயிட்டாங்க. இந்த விஷயம் அஃபிஷியலாக கன்ஃபார்ம். விஜய் டிவியில் இருக்கிற ஒரு நண்பர், எனக்கு தெரிந்தவர், அந்த சோர்ஸ் மூலமாக எனக்கு தெரிந்ததுன்னு சொல்லி அதை வீடியோவாக போடுங்க, அதை பற்றி மக்கள்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு நபருக்கு மெசேஜ் வருது. எப்போ? ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இது எப்படி தெரியும் Jacqueline எவிக்ட் ஆகுறாங்கன்னு சொல்லி? எப்படி இந்த செய்தி வெளியில கசிஞ்சது? எப்படி இந்த செய்தி கசிஞ்சது? நேற்று நைட்டு நடந்த விஷயங்கள் இன்னைக்கு நமக்கு காட்டுவாங்க. ஒரு நாளுக்கு முன்னாடி தான் நமக்கு வந்து நடக்கும், ஒரு நாள் பின்தங்கி நமக்கு டிலேல காட்டுவாங்க அந்த லைவை. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே Jacqueline வெளியில போக போறாங்கன்ற செய்தி எப்படி பரவுச்சு? அப்போ ஜாக்லினை எப்படியாச்சும் எவிக் பண்ணணும் அப்படிங்கிறது விஜய் டிவி போட்ட பக்கா ஸ்கெட்ச். ஸ்கெட்சு போட்டு முன்னாடியே அந்த பொண்ணு எவிக்ட் ஆகணும் அப்படின்றத இவங்க பிளான் பண்ணி மேபி Jacqueline கிட்ட கூட அதை சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இது என்கிட்ட ஒரு நண்பர் தான் சொன்னாங்க, ரெண்டு நாளாவே Jacqueline பயங்கரமான டெப்ரெஷன்ல இருந்தாங்க. ஏன் ஏன் அவங்க டெப்ரெஷன்ல இருக்கணும்? ஏன் போகும்போது நான் திரும்ப வருவேனான்னு தெரியலன்னு அவங்க சொல்லணும்? ஏன்னா முன்னாடியே அவங்க கிட்ட சொல்லிட்டாங்க, நீங்க தான் இந்த வாரம் மிட்வீக் எவிக்ஷன்ல வரப்போறீங்க அப்படின்னு சொல்லி, மிட்வீக் எவிக்ஷன் நீங்க தான் ஆக போறீங்க அப்படிங்கிறத முன்னாடியே Jacqueline கிட்ட தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால தான் Jacqueline அப்செட்ல இருக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனா எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. அப்படி ஒருவேளை இருந்திருந்தால் Jacqueline இந்த டாஸ்கை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா எனக்கு எதுல நம்பிக்கை இருக்கு அப்படின்னா, ஜாக்லினை எப்படியாச்சும் வெளியில அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த டாஸ்கை டஃபா கொடுத்து மிட் நைட்ல, ஏன்டா மிட் நைட்ல நடத்தணும், காலையில நடத்த வேண்டியதானே? சரி, நீ எண்பது மீட்டர் கொடுக்குறேன்னா அட்லீஸ்ட் நீ ஒரு நாற்பது செகண்ட் கொடுக்க வேண்டியதானே? ஸோ பிளான் பண்ணி அந்த பொண்ணை எப்படியாச்சும் வெளியில் அனுப்பிடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு ஸ்கெட்சையே போட்டிருக்காங்க. அந்த பொண்ணு அதே மாதிரி அந்த வலையில விழுந்து மாட்டிக்கிச்சு. ஆப்ஷன் இல்லை, யோசிச்சு பாருங்க, ஆப்ஷன் கிடையாது. எல்லாருமே போயிட்டாங்க, எல்லாருமே போயிட்டாங்க. எல்லாருமே போன பிறகு அங்க யார் இருப்பா? Jacqueline தான் இருக்காங்கன்னா போய் தான் ஆகணும். சிவகுமார் சொல்றான் அந்த பொண்ணுக்கு கட்ஸ் இல்லை, அதனால அந்த பொண்ணு வந்து எதுக்கும் போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு சிவகுமார் சொல்றாப்புல. அப்ப என்னது இது? ஏன்டா இப்படி இறங்கிட்டீங்க? டேய் சேனல் சி, நீ கார்பரேட்டா இருந்தீன்னா ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை எப்படி வேணா எடுப்பீங்களாடா? ஏற்கனவே ஜாக்லினுக்கும் இந்த விஜய் டிவிக்கும் ஆகாது. Jacqueline மேல ஒரு வன்மத்துல தான் இந்த சேனல்ல இருக்குது. நாலு வருஷமா அந்த பொண்ணுக்கு எந்த விதமான வாய்ப்புமே கொடுக்கல. இந்த வாய்ப்பு எப்படியோ தப்பி தவறி அந்த பொண்ணுக்கு கிடைச்சிருக்கு. அதுலயும் அந்த பொண்ணை ஜெயிக்க விடாம இப்படி பாலிடிக்ஸ் பண்ணி வெளியில அனுப்புறீங்களே, நீங்களா உருப்பிடுவீங்களா? சீரியஸ்லி Jacqueline இன்னைக்கு தோக்கல, நீங்க தோத்துருக்கீங்க, விஜய் டிவி தோத்துருக்கீங்க, உங்களுடைய இந்த ஷோ தோத்துருக்கு, உங்களுடைய ஷோ, உங்களுடைய அறம், உங்களுடைய எத்திக்ஸ் எல்லாமே தோத்துருக்கு.
இதுக்கப்புறமும் இந்த மாதிரியான ஒரு பர்சன் எந்த பிக் பாஸ்லேயும் வரப்போறதில்ல அப்படின்ற ஒரு ஹிஸ்டரி அந்த பொண்ணு படைச்சிட்டு போயிருக்கு. கடைசி நேரம் கூட நான் உட்காருவேன், நான் வந்து பண்ண மாட்டேன்னு பயந்து உட்காரல. கடைசி நேரம் வரைக்கும் அந்த பொட்டி எடுத்துட்டு தான் அந்த பொண்ணு ஓடி வந்திருக்கு இந்த வீட்டுக்குள்ள. நீங்க பிளான் பண்ணி நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருத்தவங்களை வெளியில அனுப்பணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் பிளான் பண்ணிட்டான் அப்படின்னா, ஒரு ஒரு முதலாளி இருக்காருங்க, அந்த முதலாளி இந்த ஒரு ஒரு தொழிலாளி இருக்காரு, அந்த தொழிலாளி எப்படியாச்சும் வெளியில அனுப்பணும்னு சொல்லிட்டு ஸ்கெட்ச் போட்டாங்க அப்படின்னா அந்த தொழிலாளியால என்ன பண்ண முடியும்? எது பண்ணியும் அவனை அனுப்பிடுவான். அப்போ வெளியில போன அவங்க தவறு கிடையாது, அனுப்பிச்சான் பார்த்தீங்களா, அவனுடைய வன்மம், அவனுடைய வெஞ்சன்ஸ். அப்படி Jacqueline உங்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் அதை தாண்டி Jacqueline இன்னைக்கு வெளியேறி இருக்காங்க அப்படின்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. இன்னைக்கு ஜாக்லினோட ஓட்டுக்கு பிச்சை எடுக்கிறாங்க முத்துக்குமரன் ஃபேன்ஸும் soundarya ஃபேன்ஸும். Jacqueline ஃபேண்டம் தான் இனிமேல் சூஸ் பண்ண போது யார் வின்னர் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு ஆள்டா Jacqueline. Jacqueline கையில இருக்கு யார் இந்த சீசனுடைய வின்னர் அப்படிங்கிறது Jacqueline கையில இருக்கு. இதை தாண்டி உங்களால கொடுக்க முடியாத மிகப்பெரிய பரிசை Jacqueline வெளியில சம்பாதிச்சிட்டாங்க. Jacqueline வெளியில சம்பாதிச்சிட்டாங்க. இப்ப ஜெயிக்கிறவங்களுக்கு என்னங்க, இந்த ஐம்பது லட்சம் கொடுப்பாங்களா, கப்பு கொடுப்பாங்களா? அந்த கப்பு வேலிடே கிடையாது. இந்த ஐம்பது லட்சத்துல எப்படியும் இவங்க டாக்ஸ் பிடிச்சிட்டு பாதி தான் கொடுப்பானுங்க. அது வந்து சேர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனா Jacqueline நீங்க எழுதி வச்சுக்கோங்க, வெளியில போய் Jacqueline இதை விட கோடி கோடியா சம்பாதிக்க போறாங்க. அது நடக்கும், அது நடக்கும். ஏன்னா ஒரு நாள் முழுக்க ஒரு பொண்ணு வெளியில போனதை நினைச்சு ஒரு கூட்டம் அழுகுது அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் கிடையாது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யாருக்குமே நடந்து நான் பார்க்கல. Jacqueline அப்படிங்கிற ஒரு பொண்ணு பிக் பாஸ்க்கு ஏதோ வந்தோம் போனோம் மிச்சர் தின்னோம் அப்படின்னு இல்லாம பல சாதனைகளை படைச்சிட்டு போயிருக்காங்க, வரலாறு கிரியேட் பண்ணிட்டு போயிருக்காங்க. எந்த சீசன்ல இதுக்கப்புறம் எந்த லாங்குவேஜ்ல வரக்கூடிய பிக் பாஸ்ல பதினைந்து வாரங்கள் தொடர்ச்சியா ஒரு பொண்ணு நாமினேட் ஆக போகுது கிடையாது. பதினஞ்சு வாரங்கள் தொடர்ச்சியா ஒருத்தவங்க நாமினேட் ஆக போறது கிடையாது. அதுலயும் எந்த பொண்ணுக்கு அது நடக்கும்? வந்த டே ஒன்ல இருந்து நாமினேஷனை ஃபேஸ் பண்ணி இத்தனை நாட்கள் இந்த வீட்டுக்குள்ள சர்வை பண்ணியிருக்கிற ஒரே பொண்ணு Jacqueline. கட்ஸோட கெத்தா அந்த பொண்ணு விளையாடி அது மூலமா சதியில தான் அந்த பொண்ணு வெளியில போயிருக்கு. தோத்துட்டு கூட அந்த பொண்ணு போகல. பத்து செகண்ட் கொடுத்துட்டு நூறு மீட்டர் ஓடுனா ஓட முடியுமா? அந்த மாதிரி தான் இருக்குது. மிட் நைட்ல எண்பது மீட்டர் ஓடு, முப்பத்தஞ்சு செகண்ட் உனக்கு டைம்னு சொன்னா எப்படி அது? டைமிங்கே உனக்கு காட்டல. எவ்வளோ பண்றானுங்க பாருங்களேன். செகண்ட்ஸ் ஓடலை, யாருக்குமே தெரியல, கேட்டையும் க்ளோஸ் பண்ணல. கேட்டை க்ளோஸ் பண்ணாம வீட்டுக்குள்ள அந்த பொண்ணை அனுப்பிட்டானுங்க. அதுக்கப்புறமா ரெண்டு மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணி ஜாக்லினை வெளியில தூக்கியிருக்காங்க. அப்போ இவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க ஜாக்லினை வெளியில எடுக்கணும்னு சொல்லி. அப்படி ஃபிக்ஸ் பண்ண பிறகு அந்த பொண்ணால என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது.
தவறு. யாரையோ ஜெயிக்க வைக்கிறதுக்காக இன்னொருத்தவங்களுடைய வாய்ப்பை பறிக்கிறீங்க. இதுதாங்க அரசியல், இதுதான் அரசியல். இந்த அரசியலுக்கு பலியா இருக்காங்க Jacqueline. ஆனா வெளியில ஜெயிச்சிருக்காங்க. இந்த அரசியல் அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு, நீங்க பண்ற விஷயங்கள் தெரிஞ்சு போச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ணி ஒரு பொண்ணை ஸ்கெட்ச் போட்டு வெளில பிரமாதம் பண்ணுங்க. இதை பார்க்குற மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.